வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, மார்ச் மந்த்துக்கான UPVC CPVC பைப்புக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் pvc பைப்புக்கான pricelist போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து UPVC CPVC இப்போ வாட்டர் லைன் பைப் வந்து என்ன ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பிராண்டில் அவன் பிளாஸ்ட் அண்ட் then fiinolex base பண்ணியுமே so local make என்ன ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க, அதே மாதிரி சிபிவிசிலையும் பிராண்ட் என்ன ப்ரைஸஸில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இண்டிவிஜுவலாக நம்ம பார்ப்போங்க. ஸோ UPVC pipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராண்டில் அவன் பிளாஸ்ட் அண்ட் then ஃபினோலெக்ஸில் முக்கால் இன்ச்சு பைப்பு ஒரு லென்த் வந்து 20 அடிங்க. ஸோ முக்கால் இன்ச்சு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு ஒரு லென்த்து கொடுத்துட்ருக்காங்க. இதே ஒரு இன்ச்சு UPVC pipe ஒரு லென்த்து பார்த்தீங்கன்னா 520 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 1.25 பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 1.5 பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து 850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 2 இன்ச்சு பார்த்தீங்கன்னா அவன் பிளாஸ்ட் ஃபினோலெக்ஸில் வந்து ஒரு லென்த்து வந்து 1750 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க UPVC பைப்புங்க. இதே UPVC pipe வந்து லோக்கல் மேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கால் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த் வந்து 240 ரூபாய்ங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், 60 ரூபா வர்றதுங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா 330 ரூபா. 1.25 பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து 480 ரூபா. 1.5 இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து 550 ரூபா. 2 இன்ச்சு பைப்பு UPVC வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து 1050 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்தது வந்து சிபிவிசிங்க. சிபிவிசியில் fiinolex polycab பார்த்தீங்கன்னா முக்கால் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து 320 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா சிபிவிசியில் ஒரு லென்த்து வந்து 470 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 1.25 cpvc pipe ஒரு லென்த்து பார்த்தீங்கன்னா fiinolex பாலிகேப்பில் 850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதே சிபிவிசியில் 1.5 இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்து வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இதே 2 இன்ச்சு cpvc pipe பார்த்தீங்கன்னா fiinolex பாலிகேப்பில் ஒரு லென்த்து வந்து 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த பிராண்ட் UPVC CPVC வாங்குனீங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அதுக்கான ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.